Hello friends, welcome to my channel. இப்போ கொண்டக்கடலையை வச்சு ஒரு குழம்பு பண்ண போகிறோம், கறி குழம்பு ஸ்டைலில். வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். தனியா 1.5 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு அரை ஸ்பூன், கால் டீஸ்பூன் வந்து மிளகு, சீரகம், சோம்பு அரை டீஸ்பூனு, மிளகாய் ஒரு 5, கொஞ்சோண்டு இஞ்சி, ஒரு 10 பல்லு பூண்டு, தக்காளி, சின்ன வெங்காயம் கொஞ்சம், அப்புறம் தேங்காய். இதெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு அரைச்சி வச்சுக்கலாம். வாங்க, கடாய் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் போட்டுருவோம், சேர்த்துக்குவோம். சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் பூண்டு இஞ்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு துண்டு இஞ்சி இருந்தால் போதுங்க, ரொம்ப வேண்டாம். ஒரு 10 பல்லு, ஒரு 7 பல்லு பூண்டு வச்சுக்கோங்க. ஒரு 10 வெங்காயம் சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை மாதிரி ஒரு வாட்டி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன் மீடியம் சைஸில், அதை சேர்த்துக்கலாம். நான் மிளகாவை எடுத்து வச்சுட்டேங்க, அது கொஞ்சம் கருகுது, அதனால எடுத்து வச்சுட்டேன். கருப்பானா நல்லா இருக்காது இல்லையா? இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவி போட்டால் இன்னும் நல்லது. என்கிட்ட திருவுனது இல்லை, அதனால நான் கீரி போட்டுக்கிட்டேன். திருவி போட்டால் சீக்கிரம் வதங்கிரும். இது கொஞ்சம் லேட்டாக ஆகும், ஆனால் வதங்கணும். நல்லா வதங்கினா தான் அந்த டேஸ்ட் கொடுக்கும். நல்லா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இல்லை அந்த மிளகாவையும் சேர்த்துக்கிட்டாச்சு. நம்ம அடுப்பில் குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி தாளிக்கலாம். தேவையான அளவு ஊற்றிக்கலாம். நல்ல எண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லை, அதனால நான் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கிறேன். குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ அதுக்கு தேவையானது, தாளிக்கிறதுக்கு தேவையானது பார்த்துக்கலாம். சோம்பு, கல்பாசி, 2 பட்டை, ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துப்போம். இப்போ நம்ம சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். சும்மா அரை தக்காளி போட்டுக்குங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம தக்காளி வதக்கி அரைக்கிறதுக்கு அதில் சேர்த்துருக்கோம். அரை தக்காளி போதும். இப்போ கருவேப்பிலையை சேர்த்துப்போம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க கொண்டக்கடலை 150 கிராம் சேர்த்துக்கலாம். நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுங்க. இப்போ ஒரு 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 உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். மசாலாவை நல்லா நைஸாக அரைச்சிடணுங்க, இப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். ஒரு ஒரு டீஸ்பூனு ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுப்போம். உப்பு கல் உப்பு போட்டுங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டு ஒரு 4 விசில் விடலாங்க. 4 விசில் போதும். மூடி போட்டுக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குது பார்க்கவே. நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்குது. ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், சுட சுட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye, thank you.